சென்னையில் இருந்து கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு காணாமல் போன விமானம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். தாம்பரம் விமானப்படை தளத்தில் இருந்து இருபத்தி ஒன்பது பேருடன் சென்ற ஏஎன் தேர்ட்டி டூ விமானப்படை விமானம் காணாமல் போயுள்ளது. அதன் விமான பாகங்கள் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் செல்வசூரியன் இணைகிறார். வணக்கம் செல்வசூரியன், தற்போது விமான பாகங்கள் காணாமல் போன விமான பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக அண்மை செய்தி வெளியாகியுள்ளது. இது குறித்தான முழு விவரம்.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய விமானப்படை தளத்திலிருந்து அந்தமான் நோக்கி இந்த ஏஎன் தேர்ட்டி டூ என்கிற ரஷ்ய தயாரிப்பு வகை ஏரோப்ளேன் என்பது இருபத்தி ஒன்பது பயணிகளுடன் பயணிக்க தொடங்கியது. சரியாக நிலத்திலிருந்து முன்னூத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த கடல் பகுதியில இந்த விமானத்தினுடையான அந்த ரேடார் தொடர்பு என்பது துண்டிக்கப்பட்டது. அதன் பின்னராக இந்த விமானம் என்பது தொலைந்து போனதாக அறிவிக்கப்பட்டு இந்த தேடுதல் பணிகள் என்பது பல மாதங்களாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரைக்கும் நடைபெற்றது. இந்தியாவில இராணுவத்தால தேடப்பட்ட ஒரு மிகப்பெரிய தேடுதல் ஒரு அங்கமாக கூட அது இருந்தது. பல ஆண்டுகளாக தேடியும் இந்த விமானத்துல ஒரு பகுதி கூட கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல்ல இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்ன அறிவிக்கிறாங்கன்னா, அதுல பயணித்த இருபத்தி ஒன்பது நபர்களும் இறந்து விட்டதாக அவர்கள் குடும்பத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த தேடுதல் அந்த பணி என்பதும் நிறுத்தப்பட்டது. இந்நிலையில சென்னையில செயல்படக்கூடிய இந்த National Ocean Technology and Science அந்த நிறுவனம் வந்து ஒரு அட்டானமஸ் நிறுவனம், மத்திய அரசின் எர்த் சயின்ஸ் அந்த டிபார்ட்மெண்ட் கீழே இயங்கக்கூடிய ஒரு நிறுவனம். இது வந்து கடல் ஆராய்ச்சிகள் செய்யக்கூடிய அந்த பணியை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த நிறுவனம் தயாரித்த ஒரு தானியங்கியாக இயங்கக்கூடிய நீர்மூழ்கி ஆய்வு அமைப்பு என்பது தனது பணியை செஞ்சிட்டு இருக்கும்போது இந்த விமானத்தோட பாகங்களை கண்டுபிடிச்சிருக்கிறது. இப்ப நமக்கு தகவல் என்பது கிடைத்திருக்கிறது. அதன்படி பார்த்தோம் என்றால் கடலுக்கு அடியில மூணு புள்ளி நாலு கிலோமீட்டர் ஆழத்துல இந்த விமானத்தின் உடைந்த பாகங்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகள் கழித்து இது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மாலதி,
செல்வசூரியன், தற்போது விமான பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. விமானத்தின் முக்கிய பாகங்கள் அனைத்தும் தற்போது கிடைத்துள்ளதா? அது குறித்தான விவரம்.
தற்போது நாம கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளாக விமானப்படையின் சார்பிலையும் கடற்படையின் சார்பிலையும் பல தேடுதல் பணிகள் என்பது நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுனா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா இந்த தேடுதல் வேட்டை என்பது நடைபெற்றது. இருந்த போதும் விமானத்தின் எந்த ஒரு பாகமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. விபத்து எங்க நடந்தது அப்படின்றத கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழல் தான் இருந்தது. விபத்து எங்க நடைபெற்றது, அதாவது ஒரு சிறிய பாகம் கிடைத்தால் கூட அந்த பாகத்தை வைத்து அதோட அந்த பாகத்தோட தன்மை, அந்த விமானம் வந்து எப்படி விழுந்திருக்கும், எவ்வளவு தூரத்துக்கு இந்த விமானத்தோட பாகங்கள் கடல்ல போய் இது செட்டில் ஆயிருக்கும் அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி செஞ்சு விமானத்தோட எல்லா டேட்டாவும் இருக்கிற அந்த பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த பிளாக் பாக்ஸை எடுத்துட்டாங்கன்னா விமானம் எப்படிப்பட்ட விபத்தை சந்தித்தது, அதற்கான காரணம் என்ன என்பது எல்லாமே தெரிய வந்துடும். தற்போது இந்த விமானத்தின் பாகங்கள் கிடைத்திருக்கிறது. இந்த விமானத்தை கண்டுபிடித்ததுக்கான ஒரு முக்கிய புள்ளியாக நம்ம பார்க்கலாம். இந்த விமானத்தின் பாகத்தை இனிமே ஆராய்ச்சி செய்வாங்க. அந்த விமானத்தோட பாகத்தோட தன்மையை பார்ப்பாங்க. அந்த தன்மையில இருந்து இந்த விமானம் வந்து இந்த வகையான விபத்துக்கு உள்ளாயிருக்கலாம், இந்த பகுதியிலிருந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து விமானத்தோட பாகங்கள் விழுந்திருக்கலாம், அதுல பிளாக் பாக்ஸ் எங்க இருக்கு அப்படின்றத இனிமே ஆராய்ச்சி செஞ்சு அந்த கருப்பு பெட்டியை எடுத்து அதுல இருக்கக்கூடிய டேட்டாவை ஆராய்ச்சி செஞ்சு அதுல இருந்து எந்த வகையான விபத்து அப்படின்ற ஆராய்ச்சிகள் இனிமேல தொடர இருக்கும். மாலதி.
செல்வசூரியன், இது குறித்தான தங்களுடைய முழு விவரங்களுக்கு நன்றி.